Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
முன்னாடி ஒரு 250 ஆண்டு கால தமிழர் வரலாற்று கூடிய ஒரு புகைப்பட தொகுப்பு, ஒரு வரலாற்று தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து ரத்தமும் சதையுமாக இந்த இனத்தின் விடியலுக்காக போராடிய தலைவர்கள். இன்னைக்கு நடிகர்கள் பின்னால் செல்லக்கூடிய ரசிகர்கள் யார் யாரையோ தலைவர்கள், யார் யாரையோ போராளிகள், யார் யாரையோ தளபதி, சின்ன தளபதி, அந்த தளபதி, இந்த தளபதி, நொந்த தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு இங்கே இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணம் மாதிரி இந்த இது. நம்ம முதன்மையாக இதில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது இந்திய விடுதலை போராட்டத்தில் வெள்ளைக்காரன் இந்த நிலத்துக்கு உள்ளே வரும்போது எல்லாரும் ஆமாம் துறை எசமா அப்படின்னு போய் மண்டிட்டான். ஆனால் ஒரே ஒருத்தர் தான், என் மக்கள் உழைக்கிறான், நான் எதுக்கு உனக்கு வரி கட்டணும், ஒரு நெல்மணியை கூட உனக்கு வரியா தரமாட்டேன்னு சொல்லி போராடிய நம்முடைய பாட்டன் புலித்தேவன். புலித்தேவனுடைய படையில எல்லா சமூகத்தை சார்ந்து இருந்திருக்காங்க. புலித்தேவன் வந்து தன்னுடைய மனைவி இறந்துடுறாங்க, அவர் அழலை. தன்னுடைய மகன் வெள்ளப்பாண்டியன் அவர் இறந்துறாரு. சொல்லப்போனால் வெள்ளப்பாண்டியன் தான் இந்திய விடுதலை போராட்டத்துடைய முதல் மரணம்னு சொல்லலாம். அவர் இறந்துடுறாரு. அவர் கலங்கலை. ரெண்டு பிள்ளை, ஒரு பொண்ணு, மனைவி எல்லாம் இறந்துடுறாங்க. அவர் கவலைப்படலை. ஆனால் தன்னுடைய தளபதி வெண்ணிக்காலாடி இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிக்காலாடியை தன் மடியில் தூக்கி போட்டுக்கிட்டு ஓன்னு கதறி அழதாருன்னு சொல்லி புலித்தேவன் சிந்துங்கிற நாட்டுப்புற பாடல் பாடுது. அப்போ தன்னுடைய தளபதி மேலே அவருக்கு எவ்வளோ பெரிய பாசம் இருந்திருக்கணும். அந்த தளபதி இன்னைக்கு புலித்தேவனை கொண்டாடுகிற அந்த சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது. அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வெண்ணிக்காலாடியை இவர் மடியில் போட்டுக்கிட்டு அழுதுருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு சமூக பிணைப்பு இருந்திருக்குது, ஒற்றுமை இருந்திருக்குது. சாதி வந்து தொழில் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருந்தாலும் அன்றைக்கு அது ஒற்றுமையாக இருந்தாங்க. எல்லாரும் ஒன்னா நின்று தான் படை கட்டினாங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு புலித்தேவன். அவருடைய படையிலே இருந்த இன்னொரு தளபதி ஒண்டி வீரன். புலித்தேவனுடைய மறைவுக்கு பிறகு அந்த நிலத்தில் வெள்ளைக்காரனை எதிர்த்து வீரமாக போரிட்டவர். வீரம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கானது இல்லை அப்படிங்கிறான எடுத்துக்காட்டு மாவீரன் ஒண்டி வீரன். அதே போல் அவருடைய தளபதியாக இருந்த வெண்ணிக்காலாடி ஒரு பெரிய வீரன்னு சொல்லலாம், மாவீரன் சொல்லலாம். அந்த வெண்ணிக்காலாடிக்கு ஒரு சரியான நடுகள் கூட இல்லை, ஒரு சரியான மணிமண்டபம் கூட இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனை. யாருக்குமே இல்லை, வெண்ணிக்காலாடிக்கு மட்டுமா இல்லை. இங்கே புலித்தேவர் முதல் குரல் எழுப்பினார். புலித்தேவருடைய படையிலிருந்து அவருடைய மகன் வெள்ளப்பாண்டியன் முதல் மரணம். ஆனால் புலித்தேவருக்கு முன்னாடியே களத்தில் முதல்ல இறந்தது யாருன்னா அழகுமுத்து கொண்டான். அதான் வரலாற்று உண்மை. முதல் குரல் எழுப்பியவர், முதல்ல எதிர்த்தவர், முதல்ல சண்டை போட்டவர் புலித்தேவன். ஆனால் முதல்ல மரணம் அடைஞ்சவர் அழகுமுத்துக்கோன்.
அழகுமுத்துக்கோனுடைய சண்டை வெறும் 2.5 மணி நேரம் நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த 2.5 மணி நேரம் சண்டையில் தீரத்தோடு போராடிருக்காரு. அந்த பீரங்கியுடைய வாயில் இருக்கு பாருங்க, அதில் வச்சு கட்டிடுறாங்க அழகுமுத்துக்கோனையும் ஒரு 250 பேரையும் கட்டிட்டு, அழகுமுத்து உங்களுடைய வீரத்தை பார்த்து நாங்கள் வந்து மெய் செலுத்திட்டோம், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுத்துட்றோம், ஆனால் ஒன்றே ஒன்று, எங்களை எதிர்த்ததற்கு நீங்கள் மன்னிப்பு மட்டும் கேட்டுன்னு சொல்லும்போது, உங்களுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கைகளுக்கு சமம், நான் சிரித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் போயிருங்க, இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாரும் உயிரோடு இருக்க முடியும்னு சொல்லி பீரங்கி வாயில்லை அடுத்த நொடி அவன் அழுத்தினான்னா உடம்பு செதறிடும். அந்த நொடியில் கூட வீரத்தோடு வெள்ளைக்காரனை எதிர்த்த மா வீரன் மா மன்னர் அழகுமுத்துக்கோன். இங்கே ரிபேல் ரொம்ப எனக்கு வந்து ஒரு பிடித்த ஒரு பெரிய போராளி ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதி. 12 வயதில் இவர் கைது செய்யப்படுறார் வெள்ளைக்காரனால். 12 வயதில் கைது செய்யப்பட்டு அவங்க அப்பா இறந்ததுனால இவர் வந்து இளவரசராக முடிசூட்டப்படுறாரு. இவர் தான் இளவரசர்னு இவர் தான் வரி கட்டணும், வரி கட்ட மறுக்கிறாரு. ஒரு கால்னா கூட தரமாட்டேங்கிறார் வெள்ளைக்காரனுக்கு. கைது செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் திருச்சி மலைக்கோட்டை சிறையில் வைக்கப்படுறாரு. மலைக்கோட்டை சிறையிலிருந்து 12 ஆண்டுகள் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. 12 வருஷம் ஒருத்தர் 12 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் ஜெயிலில் இருந்திருக்காரு. சிறையிலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்து மீண்டும் ராமநாதபுரத்தில் போய் மன்னர் ஆகிறாரு. மீண்டும் தன் மக்களை திரட்டுறாரு, படை திரட்டுறாரு. அப்போது போய் வெள்ளைக்கார அரசு சரி 12 வருஷம் ஜெயிலில் இருந்தாரு, நமக்கு வரி கட்டிடுவாருன்னு சொல்லி போய் வரி கேட்குறாங்க. ஒரு நாள்னா கூட தரமாட்டாரு. 1.5 வருஷம் தான் வெளியே இருக்காரு. திருப்பி தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. சென்னையில் சிறை, சென்னை கோட்டை சிறையில். அந்த சிறையில் திருப்பி 12 ஆண்டுகள். இவருடைய உயரம் 6.22 ஹைட்டு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறை வெறும் 4 அடி சிறை. அந்த 6 அடி மனுஷன் 4 அடி ஜெயிலில் இருந்தால் குனிஞ்சு குனிஞ்சிருக்கணும். அப்படி குனிஞ்சு குனிஞ்சு கூன் விழுந்து கூன் விழுந்து தன்னுடைய 36 வயதுக்குள்ளேயே இறந்து போனவர். அதனால தான் வெள்ளைக்காரன் யாரை பார்த்தும் இப்படி ஒரு பட்டத்தை கொடுத்துருக்க மாட்டான். ரிபேல் அப்படின்னா கிளர்ச்சியாளன், புரட்சியாளன் அப்படி அர்த்தம். ரிபேல்னு வெள்ளைக்காரன் கூட சொன்னான், பட்டம் கொடுக்கல, வெள்ளைக்காரன் அழைச்சான். ரிபேலியா அவன் ஒரு புரட்சியாளன்யா, கிளர்ச்சியாளன்யா, மக்களை பணி திரட்டுவாயா அப்படின்னு சொல்லி ரிபேல்னு கொடுத்தான். ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதி. புலித்தேவன் ஒரு குறுநில மன்னர், சேதுபதி அவங்க மன்னர், ராஜ பரம்பரை. ஆனால் இவர் மக்களில் ஒருத்தர். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவே தீரன் சின்னமலைன்னு சொல்லுன்னு சொல்லி சொன்னவர். மக்களையே ஒரு படையாக திரட்டி அந்த மக்கள் படையை வைத்து வெள்ளைக்காரனை எதிர்த்தவர். திப்பு சுல்தானுடைய உதவியை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய படையை திரட்டியவர். வெள்ளைக்காரன் வந்து தூக்கில் போடும்போது உனக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருக்கான். என் எதிரி எனக்கு மரணத்தை கூட நீ தரக்கூடாதுன்னு சொல்லி அந்த தூக்கு கிட்ட தானே எடுத்து மாட்டிக்கிட்டு ஒருத்தர் இறந்துருக்காரு. இப்படி ஒருத்தர் மனுஷன் இங்கே இருக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு கற்பனை தான் அது. கற்பனை கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் தீரன் சின்னமலை இன்னைக்கு கொங்கு மண்டலத்துடைய ஒரு பெரிய போராளியாக கொண்டாடப்படக்கூடிய மனிதர். அதே போல இவர்கள் இல்லை என்றால் இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா தமிழ் இனத்தில் பல போராளிகளும் இந்த விடுதலை போராட்டம் நடந்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா திப்பு சுல்தான் மற்றும் ஹைதர் அலி. திப்பு சுல்தானும் ஹைதர் அலி இல்லைன்னா வேலுநாச்சியார் இல்லை, திப்பு சுல்தானும் ஹைதர் அலி இல்லைன்னா தீரன் சின்னமலை இல்லை, திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் இல்லை அப்படின்னா இங்கே மருதுபாண்டியனும் இல்லை. அந்த படைக்கு பல வகையில் உதவி செய்து அந்த படையை கெட்டுவதற்கு காரணமாக இருந்ததே திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் தான். தமிழர்கள் கொண்டாட வேண்டிய மாபெரும் போராளிகள். திப்பு சுல்தான் இறந்த பிறகுதான் வெள்ளைக்காரன் சொல்கிறான், இந்தியா is ours அப்படிங்கிறான். அது வரைக்கும் வெள்ளைக்காரனுக்கு இந்தியா நம்மோட நாடுங்கிற நினப்பு இல்லை. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வருது. ஆனால் அது வரைக்கும் சந்தேகம் இருக்கு. ஏன்னா திப்பு இருக்காரு, திப்பு இருக்க வரைக்கும் ஏன் நாடு இல்லைன்னு சொல்லி. திப்பு மாதிரி ஒரு போராளி இந்திய நிலத்தில் இது வரைக்கும் இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான வரலாறு. 1700 ஆண்டுகள் ஆடுகளைப் போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கர்ச்சித்து சாவோம் அப்படின்னு சொல்லி திப்பு சொன்னார். அப்படியே வாழ்ந்தார். வேலு நாச்சியார் சீமானன் தான் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்திய நிலத்தில் வெள்ளைக்காரன்ட்ட இழந்த நிலத்தை திருப்பி எடுத்த ஒரே ஒரு பேரரசி வேலு நாச்சியார் தான். முன்னாடிலாம் கணவன் இறந்துட்டா வெள்ளச்சலை கட்டிக்கிட்டு முக்காடு போட்டு மூலையில் உட்காந்து அழணும் அப்படின்னு ஒரு காலம். அந்த காலத்தில் கைப்பிள்ளையை வச்சுக்கிட்டு அந்த கைப்பிள்ளையோடு வெள்ளைக்காரனை ஏற்று ஒரு 8 ஆண்டுகள் பதுங்கியிருந்து பயிற்சி எடுத்து திருப்பி அடித்து அந்த நிலத்தை மீட்டு மீண்டும் ஒரு அதிகாரத்தை சிவகங்கையில், அதுவும் வெள்ளைக்காரன் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், சூரியன் வந்து மறையாத ஒரு சாம்ராஜ்ய சொந்தக்காரன், 53 நாடுகளை ஆண்டவன், அவனை எதிர்த்து ஒரு சாதாரண ஒரு சின்ன நிலப்பரப்பில் ஒரு மாவட்டம் தானே இன்னைக்கு சிவகங்கிறது, அன்றைக்கி ஒரு சின்ன நிலப்பரப்பு தான். அந்த நிலப்பரப்புல இருந்து ஒரு கிளம்பி வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி போர் புரிஞ்சு சண்டை செஞ்சு, சமாதானம் இல்லை, வரி கொடுத்து இல்லை, சண்டை செஞ்சு களத்தில் வீழ்த்தி ஒருத்தர் வந்து நிலத்தை மீட்டெடுத்தாங்கன்னா அது வேலுநாச்சியார் தான். ஆனால் இன்னைக்கு சரியான ஒரு நினைவு மண்டங்கள் கூட இல்லாமல் இப்போ கூட வேலுநாச்சியாருக்கு ஒரு சிலையை அவசர அவசரமாக சென்னையில் திறந்திருக்காங்களே ஒழிய அவங்களுக்கான அடையாளம் தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதெல்லாம் வந்து ஒரு 250 ஆண்டுகள் முன்னாடி நடந்த போராட்டத்துடைய தலைவர்கள். அதற்கு பிறகு ஒரு 100 ஆண்டு காலம் போராட்டமே இல்லாமல் பல்வேறு காலகட்டங்களில் போராட்டம் வந்து மழுங்கடிக்கப்பட்டுச்சு, போராளிகள் கைது செய்யப்பட்டப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு படை வந்து வீறு கொண்டு எழுந்துச்சு அப்படின்னா அது வ.உ. சிதம்பரனாருடைய காலகட்டம். நம்ம ஏற்கனவே வஉசி குறித்து நம்முடைய முகப்பு அறையில் இருக்கக்கூடிய புகைப்படத்தில் பேசணும். காலா லாவியா என்ற 2 கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை வீழ்த்தணும்னா அவனுடைய பொருளாதாரத்தில் கை வைக்கணும்னு சண்டை போட்டவர். அதே போல தான் இங்கே ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை நாகர்கோயிலை பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் அவர் ஜெர்மனி சென்று அங்கிருந்து இங்கே இந்த இவர்களை வெள்ளைக்காரனை எதிர்ப்பதற்காக ஒரு படையை கட்டியவர். ஜெய்ஹிந்த்ங்கிற முழக்கத்தை வச்சவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை. அவருடைய நினைவாக இந்த புகைப்படம்.
பகத்சிங் மரணிக்கும் போது 22 வயசு. இன்னைக்கு 22 வயசு இளைஞன் என்ன பண்ணுறான், பகத்சிங் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். 22 வயசுக்காரன் டிவிகே டிவிகே தளபதி தளபதி அப்படின்னு அணில் மாதிரி மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்கான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறிக்கிட்டு இருக்கான். அவர் 22 வயசுல நாட்டு விடுதலைக்காக தூக்கில் தொங்கியிருக்காரு. பசிக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா அப்படின்னு 22 வயசுல கனவு கண்டவர். தளபதியை முதலமைச்சராக கனவு கண்டவர்ல. அவராவது 22 வயசு. இந்த புகைப்படத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இது குறிப்பாக இந்த தவெகவுடைய அணில் குஞ்சுகள்லாம் பார்க்க வேண்டிய புகைப்படம். இவங்க மரணிக்கும் போது இவங்களுக்கு 14 வயசு. 14 வயதுல இந்த பெண் தான், இந்த சிறுமின்னு தான் சொல்லணும், இந்த பெண் தான் காந்தியினுடைய போராட்ட வாழ்க்கைக்கு காரணமாக இருந்தவங்க. இங்கிருந்து அவங்களுக்கு வந்து சீர்காழி பக்கம் இங்கிருந்து கிளம்பி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று தென்னாப்பிரிக்காவில் தமிழர்களுடைய அடக்குமுறையை, கருப்பின மக்களுடைய அந்த கொடுமையை பார்த்து கிளந்திருந்து போராட்ட வாழ்க்கைக்கு வந்தவங்க தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மா தில்லிருந்தா வாங்கடியம்மான்னு திரைப்படத்தில் பாட்டு வைக்கிற தலைவர்களுக்கு தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பேரும் புகழும் தெரிய வாய்ப்பில்லை. 14 வயதில் போராட்ட களத்தில் நின்று ஒரு பெண் நின்றுக்கா அப்படிங்கிறது அது தமிழினத்தில் மட்டும்தான் சாத்தியம். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு போராளி தில்லையாடி வள்ளியம்மை. வஉசியுடைய வரலாறு நம்ம ஏற்கனவே அங்கே சொல்லியிருந்தோம். அதே போல் தியாகி விஸ்வநாத் தாஸ், இவரும் ஒரு கூத்தாடி தான். இவர் ஒரு நாடக கலைஞர் தான். ஆனால் கூத்தாடினா எந்த மாதிரி கூத்தாடி? தொட்டபெட்டா ரோட்டு மேலே மூட்டை போறட்டா, நான் தொட்டுக்கல்ல சிக்கன் தரட்டா, அந்த மாதிரி இல்லை. டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடபோட யாரும் இல்லை, விளையாடா போடாமல் இல்லை சில்லாடா அப்படின்னு பாட்டு பாடுற ஆள் கிடையாது. சுதந்திர வேட்கைக்காக ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து தன்னுடைய மேடைகளில் பாட்டு பாடிய ஒரு கூத்தாடி, வெள்ளையை வெளியேற்றுவதற்காக பாட்டு பாடிய ஒரு கூத்தாடி. அதே போல கதராடை மட்டுமே அணிந்து கொண்டு இந்த வெள்ளைக்காரன் எதிர்ப்புங்கிற மாதிரி இந்திய பொருளை வாங்குவோம், இந்தியர்களாக இருப்போம்னு சொல்லி கடைசி வரைக்கும் நாடக மேடைகளில் சுதந்திர கருத்துக்களை விதைத்த சிவகாசி மண்ணை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி தியாகி விஸ்வநாத தாஸ். இந்த புகைப்படம் யாருடைய புகைப்படம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. தமிழ் இனத்தில் ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இந்த புகைப்படம் யார் அப்படின்னு சொல்லி நீங்களே எடுத்து சாட்டையினுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. இது யாருன்னு தெரியுதான்னு உங்களுக்கு பார்ப்போம். ஏன்னா எத்தனை தலைவர்கள் நம்ம இடத்துல இனத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இவர் எடுத்துக்காட்டு. காமராஜருடைய உற்ற நண்பர், அவருடைய பள்ளிக்கால நண்பர், காமராஜர் கூடவே இணைந்தவர், விருதுநகர் ரெட்டையர் என்று இவர் அழைக்கப்பட்டார். இந்த அளவுக்கு ஹிண்ட் கொடுத்துருக்கேன். இவர் ஒருத்தரையாவது கண்டுபிடிச்சி தயவு செய்து சொல்லுங்க. தாவேக்காரங்களுக்கு ஏன்னா நான் உடனே தெரிஞ்சிடும். ஏன்னா அரசியல் அறிவு அவங்களுக்கு அதிகமாக உண்டு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் சுப்பிரமணிய சிவா, திருடா திருடி படம் எடுத்த சுப்பிரமணிய சிவா இல்லை, இந்த நாட்டில் வெள்ளைக்காரனை விரட்டிடுறதுக்காக போராடிய சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவான்னு அவர் தனுஷுடைய ரசிகர் மன்ற தலைவர் தானேம்பாங்க. அவர் இல்லை, இவர் பாரதி வஉசியினுடைய உற்ற நண்பராக இருந்து வஉசி கூடவே மிகச்சிறந்த பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், அரசியல் பேச்சாளர். வஉசி ஒரு சிறந்த பேச்சாளர், இவர் ஒரு பேச்சாளர். இவருடைய பேச்சாற்றல் மூலமாக தான் திருநெல்வேலி புரட்சி தொடங்குது. அன்னைக்கே வந்து இன்னைக்கு 1 லட்சம் பேர் கூடினாங்க, 2 லட்சம் பேர் கூடினாங்கன்றான். 30,000 பேர் கூடினாலே வந்து அதில் 60 41 பேர் செத்து போகிறான். ஆனால் அன்னைக்கு வஉசியின் பேச்சை கேட்க திருநெல்வேலியில் 10 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. திருநெல்வேலி வரலாற்றில் அப்படி இல்லை, திருநெல்வேலி புரட்சி என்றது அழைக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு தான் வெள்ளைக்காரன் முடிவு பண்ணி வஉசியை கைது பண்ணுறான். அந்த பேச்சை 2 பேர் தான் பேசுகிறாங்க, வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும். ஒரு விடுதலை போராட்ட வீரர், புறக்கணிக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட ஒரு வீரர்னு சொல்லலாம். அதே போல் கொடிகாத்த குமரன், இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கொடிகாத்த குமரனுடைய வரலாறு, ஒரு மிகப்பெரிய இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய ஒரு வீரர், ஒரு தமிழர். அதற்கு பிறகு அப்படியே நம்முடைய காமராஜர், தெய்வ திருநா முத்துராமலிங்கர் 2 பேரும் அரசியல்வாதி நாம் அறியப்பட்டிருந்தாலும் சுதந்திர போராட்டத்துடைய வரலாற்றை இவங்களை வைக்கிறதுக்கான காரணம் 2 பேருமே சுதந்திர போராட்ட வீரர்கள். இந்திய விடுதலைக்காக 2 பேருமே கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர்கள். அந்த அடிப்படையில் இவங்க சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகிகள் அடிப்படையில் தியாகிகளுடைய வரிசையில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார். அவரும் வந்து தமிழின வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய போராட்டக்காரர், வெள்ளைக்காரனால் தூக்கில் போடப்பட்டவர். கட்டபொம்மனுடைய வரலாறு கொண்டாடப்படுகிற அளவுக்கு இவருடைய வரலாறு கொண்டாடப்படுகிற அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். இங்கே சமூகம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, கட்டபொம்மனை கொண்டாடுகிற அந்த சமூகம் கூட இவரை கொண்டாடுவதில்லை. விருப்பாச்சி கோபால் நாயக்கர் வேலுநாச்சார தன் பெற்ற மகளைப் போல கடைசி ஒரு 8 ஆண்டுகள் தன் வீட்டில் வைத்திருந்து, இவருடைய வீட்டில் தான் வேலுநாச்சியார் மரணித்து போகிறாங்க. விருப்பாட்சி, திண்டுக்கல் மாவட்டம் விருப்பாட்சியுடைய வீடு. இன்றைக்கி அவருடைய நினைவு மண்டபம் இருக்குது. ஒரு மிகச்சிறந்த ஒரு போராளி, ஒரு குறுநில மன்னராக ஜமீன்தாராக இருந்தவர். ஆனால் மருதுபாண்டியரோடு, வேலுநாச்சியாரோடு, தீரன் சின்னமலையோடு, திப்புசனோடு எல்லோரும் இணைஞ்சு நின்று இந்த விடுதலை போராட்டத்தில் அர்ப்பணித்து வெள்ளைக்காரனால் தூக்கில் போடப்பட்ட ஒரு மாபெரும் போராளி விருப்பாச்சி கோபால் நாயக்கர். விரைவில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமானவர் தலைமையில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு அவருக்கான வீர வணக்க பொதுக்கூட்டம் நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய வரலாறு இல்லைன்னா வேலுநாச்சியார் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அவருக்கு உதவி செய்த மாபெரும் ஒரு ஆளுமை விருப்பாச்சி கோபால் நாயக்கர். இப்படி மறக்கடிக்கப்பட்ட தலைவர்கள் ஒரு பக்கம், மறந்து போகக்கூடாது அப்படிங்கிற சில சம்பவங்கள் ஒரு பக்கம்னு சொல்லி இந்த பாட்காஸ்ட் ஸ்டுடியோ தயாராக இருக்குது. விரைவில் முக்கியமான ஆளுமைகளோடு, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத சில ஆளுமைகளோடு நம்ம இந்த பாட்காஸ்ட் ஸ்டுடியோவில் உட்கார போகிறோம். அதுக்கான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது.